வணக்கத்துடன் inba talks இது. இலங்கையின் ஜனாதிபதி anuraa அவர்கள் தமிழர் தாயகத்தை நோக்கி விஜயம் செய்திருக்கிறார். இந்த சூழலில் ஜனாதிபதி கலந்து கொள்கின்ற நிகழ்வுகளில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று தமிழரசு கட்சியின் சார்பில் ஐயா எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். அதற்கு அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய காரணம், பிரஜா சக்தி என்கின்ற ஒரு அமைப்பை மையப்படுத்திய கருத்தை தான் அவர் பதிவிட்டிருக்கின்றார். அரசு செய்ய வேண்டிய வேலைகளை இந்த அமைப்பை மையப்படுத்தி செய்ய செயல்படுத்தக்கூடிய களங்கள் அரங்கேறி கொண்டு இருக்கக்கூடிய சூழலினால் எங்கள் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பல விடயங்கள் கிடைக்காமல் போய்விடுகிறது. இந்த ஆட்சியாளர்கள் இதை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனத்தோடு ஐயா எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இந்த நிகழ்வில் தமிழரசு கட்சியிலிருந்து யாரும் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் நியாயமானது. அவர் சொல்லக்கூடிய செய்திகள் ஏற்புடையதுதான். ஒரு அரசு செய்யக்கூடிய வேலைகளை ஒரு அமைப்பு செய்கிறது என்கின்ற பொழுதும் அந்த அமைப்புக்கு யார் உரிமை கொடுத்தார் என்கின்ற கேள்வியும் எழும்புகின்ற பொழுது அதற்கான பதிலை அரசு சார்ந்தவர்கள் சொல்லித்தான் தீர வேண்டும். முன்பு அப்படித்தான் சுனாமி ஏற்பட்ட பொழுது இயக்கத்தை சார்ந்தவர்கள் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்கான களங்கள் எடுத்த பொழுது அரசு எப்படி இயக்கத்தை சார்ந்தவர்களோடு இணைந்து பயணிக்கலாம் என்கின்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து அந்த இணை இருவரும் இணைந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய விடயங்களில் செயல்படக்கூடாது என்று வழக்கை பதிவு செய்து அந்த செயல்பாடை தடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்தது இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள்தான். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இப்படி ஒரு அமைப்பை மக்கள் பணி செய்வதற்கான ஒரு களத்தை நோக்கி திருப்பி விட்டிருப்பார்கள் என்கின்ற கேள்வியை வைத்து ஐயா சுமந்திரன் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். இன்னொரு புறம் அமைச்சர் ஒருவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, போதையில்லா இலங்கையை உருவாக்குவதுதான் எங்களுடைய தலையான கடமை என்று அறிவித்திருக்கின்றார். தற்பொழுது கூட சந்தேகத்திற்கு இடமான இரண்டு பேர் நடந்து திரிந்து கொண்டிருந்த பொழுது அவர்களை கைது செய்து விசாரணை செய்த பொழுது அவர்களிடம் போதைப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஒட்டுமொத்தமான போதை அளிப்பை கையில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய ஆட்சி முன்னேறும். இளைஞர்களுடைய மத்தியிலே போதைக்கு எதிர்ப்பான ஒரு களத்தை உருவாக்குவதற்கு பயிற்சி பற்றைகள், அது சார்ந்த விளக்கங்களை இளைஞர்களிடம் கொடுப்பதற்கான களங்கள், இவைகளை வைப்பதற்கு எங்கள் அரசு தயாராகி கொண்டிருக்கிறது. மற்றவர்களும் அதில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் எடுத்து வைத்திருக்கிறார் ஒரு அமைச்சர்.
ஆனால் இங்கு பிரதானமான கேள்வி என்னவென்றால், போதை போதை சார்ந்த விடயங்கள் பரவுவதற்கான காரணம் அரசியல் பின்னணியில் நடப்பதாக பரவலான ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. பல அரசியல் தலைமைகள், அது அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் மறைமுகமாக போதை போதை சார்ந்த விடயங்கள் புழுக்கத்தில் வருவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதற்கு இந்த அரசு முன்வருமா என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மன்றத்திலே எழும்பியிருக்கிறது என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. அப்படியென்றால் அமைச்சர் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியை அரசியல்வாதிகளுக்கு சொன்னால் சிறப்பாக இருக்கும், அதுதான் நேர்மையானது என்ற பதிவும் இருக்கின்றது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு இளைஞர் சமுதாயத்தை அழிப்பதற்கு களம் அமைக்கிறீர்கள், தயவு செய்து உங்கள் கரங்களில் இருக்கக்கூடிய போதை சார்ந்த விளையாட்டுகளை நிறுத்திவிடுங்கள் என்று அரசியல்வாதிகளிடம் இந்த அரசு சொல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கை மக்கள் மத்தியிலே எழும்பியிருக்கின்றன. தற்பொழுது anuraa அவர்களுடைய விஜயம், யாழ் பகுதிக்கு anuraa விஜயம் செய்கிறார் என்கின்ற பகு அந்த பரபரப்பு செய்தி, அதே நேரத்தில் தேரர்கள் இப்பொழுது கடுமையான எதிர்ப்பை anuraa அவர்களுக்கு எடுத்து வைத்திருக்கிறார். anuraa அவர்கள் முன்பு துறவி போல வாழ்ந்தவர். பௌத்தம் பௌத்தம் சார்ந்த விடயங்களை மிக அழகாக பேசக்கூடியவர், அது தேடி பயணித்தவர். அப்படிப்பட்டவர் இப்பொழுது பௌத்தத்திற்கு எதிராக தமிழர்களை குளிர்விக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பது எப்படி என்பதைத்தான் எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவருடைய ஆட்சி நிலைக்க வேண்டுமென்றால், அவர் தொடர்ச்சியாக இந்த மண்ணை ஆள வேண்டுமென்றால் பௌத்தர்களுடைய உணர்வுகளை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தேரர் ஒருவர் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையும் வைத்திருக்கிறார். உண்மையிலே anuraa அவர்கள் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து பயணித்திருக்கிறாரா அல்லது தமிழர்களுக்கான அடுத்த நகர்வை மையப்படுத்திய களத்தை நோக்கி சென்றிருக்கிறாரா என்கின்ற கேள்விக்குள் நாம் வருகின்ற பொழுது அங்கு விமர்சனங்கள் தான் மிஞ்சுகின்றன. சில காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது, சில இராணுவ துருப்புகள் பின்வாங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவரை அது தெளிவாக இல்லை என்பதுதான் நிஜம். anuraa அவர்கள் பௌத்தர்கள் சொல்வது போல anuraa அவர்கள் தமிழர்களுக்காக செயல்பட்டிருந்தால் இந்நேரம் வடக்கு கிழக்கு பூ பகுதி சொர்க்க பூமியாக மாறியிருக்கும். ஆனால் இன்றும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம் என்கின்ற விடயத்தை பதிவு செய்கிறார்கள் மக்கள்.
தற்பொழுது anuraa அவர்களுடைய அந்த பொங்கல் விஜயம், இந்த பொங்கல் விளை விஜயத்தில் பல எதிர்ப்புகள், பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என்பதை முன்பே நான் பல காணொலிகளில் குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுதும் மக்களை பொறுத்த மட்டில் இந்த இரண்டு நாட்களுக்குள் anuraa அவர்கள் ஒரு நல்ல செய்தியை சொல்வார் என்கின்ற ஆவலோடுதான் anuraa அவர்களுடைய வருகையை எதிர்நோக்கியும் அவர் கலந்து கொள்ளக்கூடிய விழாக்களில் தங்களுடைய எதிர்பார்ப்புகளோடு மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிலைமைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள். அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய களங்களோடு anuraa அவர்களுடைய பதிவுகள் வெளிவருமா, அல்லது வழக்கம் போல பொங்கலை கொண்டாடினோம், தமிழ் மக்களோடு நானும் இருந்தேன், இரண்டு நாட்கள் அந்த மக்களோடு களத்தில் இருந்தேன், போதை இல்லாத ஒரு மான அந்த போதை இல்லாத ஒரு நிலம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி கருத்தரங்குகள் வைக்கப்பட்டன, அதையும் முடித்துவிட்டு நான் கிளம்பி வந்துவிட்டேன் என்று சொல்லக்கூடிய களம் அமையுமா, அல்லது தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுவதற்கான ஒரு சூழலை anuraa எடுப்பாரா? இந்த கேள்விகள் பிரதானமாக எழும்பி இருக்கின்றன. இந்த சூழலில் anuraa அவர்களுடைய வருகையை வைத்து அரசியல் தலைமைகள் கடுமையான விமர்சனங்களையும் வைக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இதே வேளையில் தமிழர் திருநாளான தைத்திங்களை மையப்படுத்தி பல தலைவர்கள் இப்பொழுது வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். இலங்கையின் பிரதமர் ஹரிணி அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கின்றார். anuraa அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கின்றார். சிங்களத்தை சார்ந்த பல தலைமைகள் இந்த தைத்திங்களை மையப்படுத்தி வாழ்த்துக்களை சொல்லி இருக்கக்கூடிய விடயங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கிய நகர்வு என்பதை விட இது வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு பதிவுதான் என்று கடந்து போக முடியுமா? நாளைக்குள் anuraa என்ன அறிவிப்பை வெளியிட இருக்கிறார்? தமிழ் மக்களுடைய கனவுகள் பூர்த்தி செய்யப்படுமா? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.